ஜோசப் விஜயின் உண்மை முகம் இதுதான். இந்துக்கள் மீது இப்படி ஒரு வன்மமா? உண்மை முகம் வெளிவந்தது. தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் அரசியல் களத்தில் குதித்தது முதல் இவர் யாருடைய பி டீம் என்ற கேள்வி தமிழக அரசியல் வட்டாரத்தில் தொடர்ந்து விவாத பொருளாகி வருகிறது. கட்சி துவங்கிய 2024ஆம் ஆண்டு மிலாடி நபி, கிறிஸ்துமஸ் உள்ளிட்ட இஸ்லாம் மற்றும் கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கு மட்டுமே தனது ட்விட்டர் பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்த ஜோசப் விஜய் முக்கியமான இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூறாமல் தவிர்த்து வந்தார். பின் அதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பிய பிறகு 2025ஆம் ஆண்டு இந்து மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்துக்களை பதிவிட துவங்கினார். அதேபோல் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கிய அவரது பிரச்சாரத்தில் கடும் திமுக எதிர்ப்பையே செய்து வருகிறார். இதன் மூலம் தன்னை திமுகவிற்கு மாற்றாக வெளிப்படுத்தி ஆளும் திமுக கூட்டணிக்கு எதிராக விழும் வாக்குகளை இரண்டாக பிரித்து திமுக கூட்டணியை மீண்டும் ஆட்சிக்கட்டிலில் அமர வைக்க விஜய் முயற்சி செய்து வருகிறார் என்ற பேச்சு தொடர்ந்து இருந்து வருகிறது. விஜய் கடந்த 5 மாதங்களாக பாஜகவையும் மத்திய அரசையும் எதிர்ப்பதை குறைத்து விட்டார். அவர் தீவிரமாக மத்திய அரசையும் பாஜகவையும் எதிர்த்தால்தான் திமுக கூட்டணி வசம் இருக்கும் சிறுபான்மை மக்களின் வாக்குகள் அவரது கட்சிக்கு வந்து சேரும். ஆனால் அதை விஜய் செய்ய மறுக்கிறார். இதன் மூலம் திமுகவிற்கே சாதகமாக விஜய் செயல்படுகிறார் என்ற பார்வையையும் அரசியல் விமர்சகர்கள் முன்வைத்து வருகின்றனர். தற்பொழுது கூட ஜனநாயகன் மற்றும் சிபிஐ விசாரணை உள்ளிட்ட நெருக்கடிகள் குறித்தும் விஜய் எந்த ஒரு கருத்துக்களையும் பதிவிடவில்லை. ஏன் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோரும் மௌனம் சாதிக்கின்றனர். இந்த நிலையில் இன்னொரு விவகாரம் பூதாகரமாக வெடித்து வருகிறது. சிபிஐ விசாரணைக்கு சென்ற விஜய் பொங்கல் முடிந்த பின் விசாரணைக்கு ஆஜராகிறேன் என்று சிபிஐயிடம் சொல்லிவிட்டு வந்ததாக ஒரு தகவல் பரவி வரும் நிலையில் விஜய் தலைமையில் டிவிகே சார்பாக இதுவரை எந்த ஒரு பொங்கல் பண்டிகையும் நடத்தப்படவில்லை. கரூர் சம்பவம் நடந்த பிறகு அந்த துக்கத்திலிருந்த விஜய் தீபாவளி பண்டிகையை கொண்டாட தவிர்த்தார். ஆனால் டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடினார். ஆனால் இந்து பண்டிகையான பொங்கல் விழாவை விஜய் கொண்டாட மறுத்தது ஏன்? இன்னும் சொல்ல போனால் திமுக கூட பொங்கல் பண்டிகையை தமிழர் பண்டிகை என்று உருட்டி கொண்டாடி வருகிறது. திமுகவை அப்படியே காப்பியடிக்கும் விஜய் அதை கூட செய்யாதது ஏன் என்ற கேள்வியை சமூக ஆர்வலர்கள் எழுப்பி வருகின்றனர். அதேபோல் பொங்கல் பண்டிகைக்கு கடமைக்கு ட்விட்டரில் வாழ்த்து பதிவையும் விஜய் பதிவிட்டுள்ளார். அதில் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். திமுக எடுத்த அதே நிலைப்பாட்டை விஜயும் தொடர்கிறார். இவர் எப்படி திமுகவிற்கு மாற்றாக போகிறார் என்ற கேள்வியை தமிழக வாக்காளர்கள் எழுப்பியிருக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு பீஸ்ட் திரைப்படத்திற்கான இயக்குனர் நெல்சனுடன் நடிகர் விஜய் நேர்காணல் ஒன்றை அளித்திருந்தார். அதில் ஏப்ரல் 14, அதாவது சித்திரை 1ஆம் தேதியை குறிப்பிட்டு அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்று வாழ்த்துக்களை கூறினார். அந்த காணொலி தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. உண்மையாலும் விஜய்க்கு தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிகிறதா? அவரது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிடப்படும் பதிவுகளை அவர் பார்க்கிறாரா? அல்லது கமல் போல் இருவரும் முரண்பாடுகளின் மொத்த உருவமா? அனைத்திற்கும் மேல் விஜயின் இத்தகைய செயல்பாடுகள் இவர் நிச்சயமாக திமுகவின் பி டீம் தான் என்பதில் சந்தேகமில்லை என நிரூபிக்கிறது என்ற விமர்சனத்தை அரசியல் பார்வையாளர்கள் வைத்து வருகின்றனர்.